ரயில்வே வேலைவாய்ப்பு 368 காலி பணியிடங்கள். பட்டப்படிப்பு தகுதி உடனே விண்ணப்பிக்கலாம். இந்திய ரயில்வே செக்ஷன் கண்ட்ரோலர் பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய அறிவிப்பில் நாடு முழுவதும் மொத்தம் 368 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளன. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் 14/10/2025க்குள் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதேனும் ஒரு இளநிலை படிப்பு, பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். வயது தகுதி 1/1/2026 அன்று 20 வயது முதல் 33 வயதுக்குள் இருக்க வேண்டும். சம்பளம் 35,400 அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. வயது தளர்வு மத்திய அரசு விதிகளின்படி OBC பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும் SC மற்றும் ST பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் வயது தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யும் முறை: இந்த பணியிடங்களுக்கு கணினி வழி தேர்வு மற்றும் நேர்நெறி தேர்வு மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். கணினி வழி தேர்வில் 100 கேள்விகள் 100 மதிப்பெண்களுக்கு கேட்கப்படும். இதற்கான கால அளவு 2 மணி நேரமாகும். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் www.rrbchennai.gov.in என்ற இணையதளம் பக்கம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 14/10/2025 ஆகும். விண்ணப்ப கட்டணம் 500 ரூபாய். இருப்பினும் SC ST பிரிவினர் மற்றும் பெண்களுக்கு 250 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த வேலைவாய்ப்பு தொடர்பாக மேலும் விவரங்களை அறிய அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடவும்.